Kovai Codissia வளாகத்தில் நடைபெற்ற இந்தியா பவுல்ட்ரி ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த ஸ்டால்களை பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேயர் கன்னுக்கான ஸ்டால்கள் அமைஞ்சிருந்தது. இது வந்து இத்தாலியன் கன்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய டைப்பில் இடம்பெற்றிருந்தது. அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக இந்த மாதிரி சில ஸ்டால்கள் மட்டும்தான் இருந்தது. பெருமளவு ஸ்டால்கள் பார்த்திங்கன்னா நம்ம கோழி வளர்ப்புக்கான எக்யூப்மெண்ட்லேருந்து ஏ டு இசட் கிடைக்கிற மாதிரி எல்லாமே அங்கே அமைஞ்சிருந்தது. இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபீடர் மிஷின் அதை வந்து லைவ் டெமோவாகவே வச்சுருந்தாங்க. ப்ரிசிஷன் சயின்டிஃபிக் நிறுவனம், இது கோயம்புத்தூருடைய நிறுவனம் தான்.
எங்கள் கம்பெனி நிறைய இது இருக்குது.
இவங்களுடைய ஸ்டால்கள் பார்த்திங்கன்னா காலேஜ் ஆகட்டும் இல்லை எந்த நிறுவனமாகட்டும் லேப் தேவைப்படும் அந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு லேப் அமைப்பையும் இவங்க உருவாக்கி தர்றதா சொல்லியிருந்தாங்க.
ஒரே நிமிஷம் நான் அது.
அது மட்டும் இல்லாமல் லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட இடம் பெற்றிருந்தது. இவங்ககிட்ட நம்ம தனியாகவே ஒரு வீடியோவும் எடுத்திருக்கோம். அது பின்வரும் காலங்களில் கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தோம்னா ஃபென்சிங்கும் அமைஞ்சிருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம கோழி கொட்டகைகளுக்கு சுற்றி போடக்கூடிய வகையில் இருந்தது. அதில் டாட்டா நிறுவனத்துடைய தயாரிப்பும் இருந்தது.
இங்கே ஒரு தட்டு போட்டு அது இல்லை இப்படி வரும் அமுக்குற மாதிரி, அதுதான் இட்டாலிக். ஸ்ட்ரைட்டாக ஃபார்ட்டி ஃபீட்டு போகும் அது.
இது ஆக்சுவலாக உள்ள இருக்க இதுவும் கிராஸ்லேயே தானே வரணும்ண்ணே, குவாலிட்டியாக இருக்கணும்ண்ணே.
இதில் நான் என்ன உங்கள்கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்குன்னா, ரேட் வைஸ் பார்த்தோம்னா இந்த அக்ரி இண்டெக்ஸில் வர்ற மாதிரி கம்மியாலாம் இங்கே இல்லை.
ஆனால்
நார்மலாக கிடைக்கிற விலையிலே தான் அங்கே இருந்தது. ஸ்டால் ஆஃபர் மாதிரி எதுவுமே அங்கே இல்லை. அதனால் வந்து அது ஒரு மைனஸ் தான் அந்த இடத்துல. இந்த மாதிரி இந்த ஸ்டால்கள்லாம் பார்த்தோம்னா கோழிகளுக்கு தேவையான நியூட்ரியன்ட், அதற்கான மருந்துகள், மினரல்ஸ் இந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் இடம்பெற்றிருந்தது. பண்ணைகளில் இருக்க ஹீட்டை வெளியில் எடுக்கிறதுக்காக இல்லை உள்ள கூலாக வச்சுருக்கிறதுக்காக ஃபேன்கள் இந்த மாதிரியான அமைப்புகளும் இருந்தது. அப்புறம் பார்த்தோம்னா ஹென்ரிச் நிறுவனத்துடைய தீவனங்கள் மற்றும் மருந்துகள் இது போன்ற ஸ்டால்களும் இருந்தது. இதில் இவங்க அதிகப்படியாக பார்த்தோம்னா இந்த முட்டையிடும் கோழிகளுக்கு ஃபீடு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இவங்க நிறுவனம் வந்து சுமார் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இவங்கக்கிட்ட பார்த்தோம்னா முட்டை ஓடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவும் லிவர் டானிக்கு இந்த மாதிரி சில பொருட்களும் இருந்தது. இது இவங்களுடைய முழு வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும், அதையும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள இதாக அமைஞ்சுதா அப்படின்னா இது வந்து ஃபுல்லாகவே பவுல்ட்ரி பேஸ்டு மட்டும்தான்.
ஆ இல்லைங்க, நான் பாண்டிச்சேரி. ஆமாம்.
வளர்ப்பு கோழி அல்லது நாட்டுக்கோழி இந்த மாதிரி வளர்ப்பு செய்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கான என்ட்ரின்னு பார்த்தோம்னா ஃப்ரீ என்ட்ரி தான். ஆனால் ஸ்டால்களுடைய அளவு ரொம்பவே கம்மி.
அப் இப்போ அக்ரி இண்டெக்ஸில் பார்த்தோம்னா ஏபிசிடிஇ அப்படின்னு பெருமளவில் வந்து ஸ்டால்கள் ஃபுல்லாகவே இருக்கும். இங்கே என்ன நடந்ததுன்னா ஏபின்னு ரெண்டே ரெண்டு ஹாலில் ஒரு ஹால் பார்த்தோம்னா ஃபுட் கோர்ட்டாகவும் இன்னொரு ஹாலில் மட்டும்தான் அந்த பவுல்ட்ரிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தது.
சார், இது சோல்ஜர் பை எவ்வளோ சார் இது பண்ணுறீங்க? இது இது இதை கொடுக்குறீங்க ஆக்சுவலாக? ஆ, இந்த மாதிரி
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியில் பார்த்தோம்னா அந்த ஹோம் ஃபர்னிச்சர் ஷோ அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு செக்ஷனை கொடுத்துருந்தாங்க. கூட்டம் வந்து அக்ரி இண்டெக்ஸ்க்கு வர்ற மாதிரிலாம் பெருமளவில் இல்லை. ஆனால் இது ரொம்பவே பயனுள்ளதாக பவுல்ட்ரி வச்சுருக்கவங்களுக்கு இது இருக்கும் கண்டிப்பாக.
அதாவது இந்த இதெல்லாம் வந்து உரமாகிறதுக்காக.
ஏன்னா அதில் வந்து அட்வான்ஸ்மெண்ட்டாக என்னென்னலாம் இருக்கோ இப்போதைக்கு வந்து நம்ம பழைய நடைமுறைகள் வந்து நம்ம பண்ணைகளில் இருந்திருக்கலாம். இப்போது வலையாகட்டும், அங்கே பயன்படுத்துகிற எக்யூப்மெண்ட் ஆகட்டும், ஃபேன் ஆகட்டும், ஹீட்டரு, இந்த மாதிரியான விஷயங்களில் புது புதுசாக வந்து எக்யூப்மெண்ட்லாம் வந்து அமைஞ்சிருந்தது. இதில் முக்கியமான பங்கு பார்த்தோம்னா இந்த ஃபீடிங் மிஷினே வந்து அங்கே லைவ் டெமோ இருந்தது. இது நம்ம கோழிகள் தீவனமாகட்டும், இதுக்கு வந்து பெல்லட்டைசர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெல்லட்டை அதுக்கான இயந்திரமும் அங்கே இருந்தது. இந்த அமைப்பை வந்து நீங்கள் தனியாக இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு விழிப்புணர்வு அடையும் வகையில் அங்கே ஸ்டால்கள் இருந்தது. அது எல்லாமே ரொம்பவே பயனுள்ளது. அதே மாதிரி கோழிகளுக்கு தாக்கக்கூடிய நோய்கள்லேருந்து தற்காத்துக்கிறதுக்காகவே நல்ல நிறுவனங்களுடைய ஸ்டால்களும் அங்கே அமைஞ்சிருந்தது. இதில் பெரிய ஸ்டால்னு பார்த்திங்கன்னா அந்த விப்ராக்குன்ற ஒருத்தவங்க, இந்த ஸ்டால் வந்து ரொம்பவே பெரிய லெவலில் வந்து மாடுகளுக்கு கால்நடைகளுக்குன்னே வந்து ஸ்பெஷலைஸ்டாக சில கெமிக்கல் உருவாக்கி வச்சுருந்தாங்க. அதை அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. இந்த விப்ராக் நிறுவனத்துடைய மருந்துகள் இதில் பார்த்திங்கன்னா மினரல்ஸ் இருக்குது, நோய் தாக்கத்துக்குன்னு மருந்து இருக்குது, அப்புறம் மாத்திரைகள், இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட் இவங்கக்கிட்ட இருக்குது. இது ஒரு சிறந்த நிறுவனம் தான். இந்த மாதிரியான நிறுவனத்துடைய தயாரிப்புகளும் நம்ம லைவ் டெமோ லைவ் டெமோவாகவே நம்ம அங்கே பார்க்க முடிஞ்சுது. இந்த பவுல்ட்ரி கண்காட்சியில் மூன்று நான்கு ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடர் மிஷின் தான் இருந்தது. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைகளில் அதுக்கான தீவனத்தை கொட்டுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இதை எளிமைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான நவீன இயந்திரங்கள்லாம் அங்கே இருந்தது. இது எப்படி வேலை செய்யும்னா, இது மோட்டரைஸ்டாக கனெக்ட் ஆகிருக்கும். இந்த ஒரு பின்னில் வந்து நம்ம மொத்தமாக இங்கே ஒரே இடத்துல நம்ம ஃபீடை கொட்டிட்டோம்னா காலியாக காலியாக எல்லா இடத்துக்கும் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிக்கும். இதுலேயும் மைனஸ் இல்லைன்னுலாம் கிடையாது. இதில் சின்ன சின்ன மைனஸ்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
அப்புறம் ட்ரிங்கரும் பார்த்தீங்கன்னா அதிநவீன முறையில் இருக்க ட்ரிங்கர்லாம் இருந்தது. கோழிகள் வந்து எளிமையாக நீரை வீணடிக்காமல் குடிக்கிறது முறையிலையும் அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருந்தது. ஒரு கோழி பண்ணையை நம்ம எந்த வகையில் வடிவமைக்கலாம், அதற்கான அமைப்புகள், அதுக்கு என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட் தேவை, அதில் எந்தெந்த மாதிரி அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்குது, அதிநவீன தொழில்நுட்பத்தோட கட்டணுன்னாலும் சரி, இல்லை பழைய சாதாரண முறையில் கட்டணுன்னாலும் சரி, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கான பொருட்கள் அனைத்துமே இந்த இடத்துல இடம்பெற்றிருந்தது. அப்புறம் ரூட்ஸோடைய ஸ்டால் அமைஞ்சிருந்தது. ரூட்ஸுன்றவங்க இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட அவங்க வந்து ஒரு தனித்துவமாக இருக்கும். அவங்களுடைய பிராண்டோடைய குவாலிட்டியும் சரி, இவங்களுடைய நிறுவனமும் இங்கே இடம்பெற்றிருந்தது. இந்த இந்தியா பவுல்ட்ரி ஷோவை பற்றி ஒரு என்னுடைய சின்ன கருத்து அப்படின்னு வச்சுக்கிட்டா, இது கண்டிப்பாக பயனுள்ளது தான். இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸும் கிடையாது. கோழிகள் வளர்ப்பு செய்யும் அனைத்து விவசாயிகளுமே இந்த மாதிரியான ஷோக்களுக்கு போயிட்டு உங்களுடைய கோழி பண்ணைகளை எந்த இதெல்லாம் மேம்படுத்தணும், உங்ககிட்ட இருக்க பிரச்சனைகளை எப்படி தீர்வு காண்றது அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த ஒரு இடத்துல போயிட்டு நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் உங்ககிட்ட இருக்க அனுபவம் மிக சிறந்தது அவங்களோட. இருந்தாலும் என்னோடய கருத்து என்னென்னா, அதிநவீன டெக்னாலஜிகள்லாம் இருக்குது, அதுக்காக வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஷோக்களுக்கு போயிட்டு கலந்துக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு எண்ணம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.